Kuwait நாட்டின் மன்னர் Emir Sheikh Nawaf Al Ahmad Al Sabah அவர்கள் இன்று உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்த நிலையில் அவரது மறைவிற்கு ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஜனாதிபதியான ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் அமீரகத்தில் இன்று முதல் 3 நாட்களுக்கு அவரது மறைவுக்கு துக்கம் அனுசரிக்கப்படும் என அறிவித்த ஷேக் முகமது பின் சயீத் அவர்கள் இன்று முதல் நாட்டில் உள்ள அனைத்து அரசு துறைகளிலும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதரகங்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள தூதரகங்களிலும் கொடிகளை அரை கம்பத்தில் பறக்கவிட உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாயின் ஆட்சியாளருமான ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்தூம் அவர்களும் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் ஷேக் நவாப் அல் அகமது அல் சபா அவர்கள் 60 வருடங்களாக தனது நாட்டிற்கு சேவையை செய்தார் என்றும் நேர்மையுடனும் தனது பங்கை நிறைவேற்றியுள்ளார் என அவர் கூறியுள்ளார். ஷேக் நவாப் அல் அகமது அல் சபா அவர்கள் 1921 முதல் 1950 வரை குவைத்தை ஆட்சி செய்து வந்த மறைந்த ஷேக் அகமது அல் ஜாபர் அல் சபாவிற்கு 1937இல் ஐந்தாவது மகனாக பிறந்தார். அவரது 25 வயதில் ஹவாலி மாகாணத்தின் ஆட்சியாளராக பதவியேற்று அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய அவர் 1978 வரை உள்துறை அமைச்சராக பதவி வகித்து வந்துள்ளார். அதன் பின்னர் கடந்த 2020ஆம் ஆண்டு தனது முன்னோடியான மறைந்த ஷேக் சபா அல் அகமது அல் சபாவின் மரணத்தை தொடர்ந்து குவைத்தின் எமீராக பதவியேற்றார். நீண்ட நாட்களாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த அவர் இன்று மரணமடைந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தற்போது 83 வயதாகும் ஷேக் மெர்சல் அல் அகமது அல் ஜாபர் அவர்கள் குவைத்தின் ஆட்சியாளராக பதவியேற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.